Hey guys, welcome to Preenoth Explorer channel.
Guys, welcome to Preenoth Explorer channel.
So இன்னைக்கு இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா,
டிஷர்ட்டை பார்த்தா தெரிஞ்சிருக்குமே,
ஸோ நம்ம எங்க போறோம்?
டிவிகே மாநாடு போகிறோம். மதுரை மாநாட்டுக்கு போகிறோம்.
ஆமா ஆமா
மதுரையிலேருந்துட்டு மதுரை மாநாட்டுக்கு போகலன்னா அப்புறம் ஃபேனாக இருக்கிறதுக்கு என்ன இது? போகிறோம்.
ஆமா, நம்ம வந்து மாநாட்டுக்கு போறோம். போலாம்.
ஆமாம், அங்கே கூட்டமாக இருக்குது, அதுவாக இருக்குது, பார்க்க முடியுமா பார்க்க முடியலையா எல்லாம் வேணாம், போகிறோம்.
ஆமா,
வைபாக போகிறோம், அவ்வளோதான். வைப் ஏற்றுறோம், போகிறோம்.
தாளக்குடி, தலைவுக்குடி, வீரக்குடி, விஜயக்குடி போமா.
வரலாம்.
கிளம்பிட்டோம், பைக்கில் போறோம். ஸோ இப்போ நம்ம எங்க போயிட்டு இருக்கோம்னா, மதுரை மாட்டுத்தாவணி நியர்பை இருக்கிற ring road, ஆமா ரிங் ரோடு அந்த வழி எடுத்து போயிட்டு இருக்கோம், பாண்டி கோயில் ரோடு. ஆனா ஃபுல்லா டிவிகேக்கு அந்த பஸ் எடுத்து வாடகைக்கு எடுத்து ஃபுல்லா போய்கிட்டே இருக்கிறாங்க. செம்ம கூட்டம். பாப்போம், இன்னும் கொஞ்ச தூரம் போயிட்டு காட்டுறேன்.
அழகழகா இருக்குல்ல பார்க்க.
நம்ம வந்து மாநாட்டுக்கு பக்கத்துல நெருங்கிட்டோம்.
1-2 கிலோமீட்டர் தான் உள்ள.
ஆமா, பார்க்கிங் தான் எங்க போடுறதுன்னு தெரியாம அப்படியே போயிட்டே இருக்கோம். எவ்வளவு தூரம் முன்னாடி போக முடியுமோ அவ்வளவு தூரம் முன்னாடி போயிடலான்ட்டு அப்படியே போயிட்டே இருக்கோம்.
அதான் வெளில வந்தோடனே டக்குன்னு பைக் எடுத்துட்டு அழகாக போகிறது கரெக்டாக இருக்கும்.
ஆமா, கொஞ்சம் முன்னாடியே கிளம்பி வந்துடணும்.
ஏய், அங்கே பலூன் தெரியுதுப்பா, அங்கே தான் மாநாடு. கரெக்ட், அங்கே தான். ஏன்னா இப்போ நான் காலைல பார்த்தேன், அந்த பலூன் தான் தெரியுதுல, அங்கே தான் மாநாடு. இது கால்
இன்னும் போகணும் போலப்பா. இல்ல இதுதான் நினைக்கிறேன்ப்பா.
போவோம். பெரிய இது போட்டிருப்பாங்க பாரு, அது பாரு. ஆமாம், அது இதான் இல்லை.
இதுதான். அப்ப அங்கேயே போட்டுடலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஹே காய்ஸ், இப்போ தான் வந்துட்டோம் நம்ம மாநாடு நடக்கிற இடத்துக்கு. ஆப்போசிட்டில் தான் நடக்குது. நம்ம இங்கே பைக்கை சேஃபாக இடத்துக்கு பார்க் பண்ணியாச்சு, பக்கத்துலேயே டக்குன்னு எடுத்துகிட்டு போகிற மாதிரி.
இப்போ ஒண்ணு நடக்க போகுது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா,
ஆமாம், குத்துங்க முக்கியமாக குத்துங்க, நெஞ்சில் இறக்கி குத்து.
அடுத்து ஒண்ணு நடக்க போகுது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா,
ஆமாம் ஆமாம், ஃபஸ்ட் டைம் போடுறேன். போடு போடு போடு, அப்படி வெயிட்டாக போடு. அடடா, அம்சமாக இருக்கே, சூப்பர்ப்பா. ரெடியா?
இப்போ வந்து அடுத்து ஒண்ணு நடக்க போகுது.
அடுத்து வாங்க.
ஆல்ரெடி ஆளப்போறன் தமிழ்ல நம்ம நெஞ்சுக்குள்ள குடியிருக்காரு.
ஆமாம், இப்போ வந்து பிறப்பொருக்கு எல்லாம் உயிர்க்கும். நீங்கள் இன்னொன்று.
மாநாடுக்கு ரெடி ஆயிட்டு இருக்கோம்.
ஆமாம், வாங்க மனைவியாரே வாங்க.
போடுங்க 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 அம்மா.
ஏன் அந்த வீடியோ எடு, அப்படி எடு, அதை அப்படியே இது பண்ணி கிராப் பண்ணிக்கலாம். ஸ்டைலாக போடு. Welcome to TVK.
ஸோ கைஸ், நாங்கள் வந்து ரீச் ஆகிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா கூட்டம்னாலும் கூட்டம், மொரட்டு கூட்டம். ஸோ நம்ம வந்து இப்போ 2:15.
எத்தனை மணிக்கு வந்திருக்கோம் இப்போ? ரெண்டே கால் ஆச்சா?
டைம் வந்து இப்போ 2:15 ஆகுது. ஸோ இந்த பக்கம் அப்படி போய் அங்கே தெரியுதா ஸ்டேஜ்?
ஒன் ஹவர் ஆயிக்குமா வீட்டிலேருந்து கிளம்பி? இவனுக்குலாம் என்ன வயசு, உனக்கு என்ன தெரியும்? வந்துட்டான் பாரு. ஃபேமிலியை காட்டு இப்படி எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு.
ஃபேமிலி ஆடியன்ஸ், இளைஞர்கள் ஆடியன்ஸ். ஸோ அந்த பக்கம் இருக்கு ஸ்டேஜ். இது வந்து என்ட்ரன்ஸ்.
அங்கே லாஸ்ட்டில் இருக்கு.
இந்த பக்கம் என்ட்ரன்ஸ்.
நாங்கள் கிட்டத்தட்ட அரை கிலோமீட்டர் உள்ள போனோம். ஃபைனலி வந்து ஒரு கிலோமீட்டர் போல் நடந்து பைக் பார்க்லேருந்து நடந்து வந்துட்டோம். ஃபைனலி இதுதான்.
இதான் தளபதியுடைய தோழர்கள் என்பதுதான். இதுதான் சொன்ன உடனே நீங்க இங்க.
ஃபைனலி வந்தாச்சு. ஒரு இடமா உட்காந்து நிற்காச்சு. சொல்ல கூட்டம் அப்படி இருக்கு.
ரொம்ப ஓவரா இருக்கு.
ஃபுல்லாக அப்படியே ஃபுல்லாக ரவுண்ட்
மெடிக்கல் எடுத்து போறான்டா அவன்.
Thank you.
இப்படி நடக்கும் என சொல்லி காட்டுகிற கழகம் தமிழக வெற்றி கழகம். இப்போது எப்போதும் போல நம்முடைய உறுதிமொழி ஏற்பதற்கான ஒரு தருணம். அனைவரும் எழுந்து நிற்போம். உறுதிமொழி வாசிப்பதற்காக உறுப்பினர் சேர்க்கை மாநில செயலாளர் அக்கா விஜயலட்சுமி அவர்களை பார்த்தீங்கன்னா எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிச்சு. எல்லாம் பார்த்தாச்சு, கிளம்பியாச்சு. மக்கள் வெள்ளத்தில் மதுரையே அலை.